அனைவருக்கும் வணக்கம். சேற்றில் விழுந்த நரி. நரி ஒன்று ஒரு குளத்து பக்கமாக நடந்து போய்கிட்டு இருக்கு. அந்த குளம் வந்து ஃபுல்லாக சேரும் சகதியுமா இருக்குது. பார்க்கவே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. அப்போ அந்த நரி என்ன நினைக்குதுன்னா, எனக்கு வந்து இங்கேருந்து அந்த குளத்தை அப்படியே தாண்டி அந்த பக்கம் போகிற திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதோட மட்டும் விடாமல் அதை வந்து நான் சோதிச்சு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி இங்கேருந்து தாவுது. தாவும் போது அதோட திறமை வந்து பாதி தான் இருக்குது. அதனால அந்த கரெக்டாக நடுக்குட்டையில் ஆழமாக விழுந்துருது. உடனே கத்துது, யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ரொம்ப கத்துது. பக்கத்தில் வந்து மலை மரம் அதை அவங்கெல்லாம் கேட்டுட்டு பயந்துட்டு நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அதை கத்திக்கிட்டே இருந்தது. ஆனால் அவங்களாம் அதை பார்த்து சிரித்தாங்க. ஸோ அது வந்து அந்த குட்டையில் விழுந்தது அதுக்கு ஒரு தோல்வி. அதுவும் இல்லாமல் அவங்க அதை பார்த்து ஏளனமாக சிரித்தது ஒரு தோல்வி. இப்படி தோல்வியாக இருக்கவும் அது தன்னோட தான் கத்துற அந்த குரலை குறைச்சிக்கிட்டு அது வந்து அது தனக்கு தானே புலம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பேசாமல் இல்லை குதிக்காமலே இருந்திருக்கலாம், எதுக்கு இந்த திறமையை சோதிக்கிறேன்னு அப்படி வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அது பேசாமல் புலம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம எப்போதுமே இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு தோல்வி மேலே தோல்வியாக வரும்பொழுது நம்மளோட கூக்குரல் பெருசாகும். ஆனால் அது போக போக அதுவும் கம்மியாகி நம்மக்கிட்ட நாமளே புலம்புற நிலமை வந்துடும். அதனால யாரும் இந்த நரி மாதிரி இருக்காதீங்க. நன்றி.